Mayiladuthurai அருகே மங்கநல்லூர் கிராமத்தில் மனநலம் குன்றி சுற்றி திரிந்த இளைஞரை மீட்டு முடித்திருத்தம் செய்து குளிக்க வைத்து புத்தாடை அணிவித்து காப்பகத்திற்கு அழைத்துச் சென்ற சமூக ஆர்வலருக்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த மங்கைநல்லூர் கடைவீதியில் 30 வயது மதிக்கத்தக்க மனநலம் பாதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவர் அழுக்கு தோய்ந்த ஆடைகளுடன் சுகாதாரமின்றி குப்பைகளுக்கு நடுவே வசித்து வந்தார். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் சமூக ஆர்வலரான பெரம்பலூர் கிராமத்தைச் சேர்ந்த பாரதி மோகனுக்கு தகவல் கொடுத்தனர். அதன் பேரில் அப்பகுதிக்கு வந்த பாரதி மோகன் மனநலம் பாதிக்கப்பட்ட இளைஞரிடம் சாமர்த்தியமாக பேசி அவருக்கு முடித்திருத்தம் செய்து குளிப்பாட்டி புத்தாடைகள் அணிவித்தார். இதனைத் தொடர்ந்து பெரம்பூர் காவல் நிலையத்தில் அவரை ஆஜர்படுத்தி பாதுகாப்புடன் மனநல காப்பகத்தில் ஒப்படைக்க அழைத்துச் சென்றார். கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக குப்பைகளுக்கு நடுவே வாழ்ந்து வந்த மனநலம் பாதிக்கப்பட்ட இளைஞருக்கு மறுவாழ்வு அளித்த சமூக ஆர்வலரை அப்பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டினர். மனநலம் பாதிக்கப்பட்ட இளைஞர் தனது பெயர் மகேந்திரன் என்றும் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கிறார். எனவே இப்பதிவை காண்பவர்கள் அவரது உறவினர்கள் மூலம் அவரை மீட்டுச் செல்லலாம் எனவும் அதுவரை பாதுகாப்பாக காப்பகத்தில் அவரை வைத்திருப்பதாகவும் சமூக ஆர்வலர் பாரதி மோகன் தெரிவித்தார்.
மகேந்திரன் என்ற 32 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டு சுற்றிக்கிட்டு வர்றதா நமக்கு வந்து தகவல் கொடுத்துருந்தாங்க. உடனடியாக அந்த இடத்துக்கு வந்து அவருடைய விவரத்தை கேட்கும்போது அவர் வந்து முழுமையான விவரங்களை சொல்ல மாட்டுறாரு. இருந்தாலும் அவர் பேரை மட்டும் சொல்கிறார், மகேந்திரன் சொல்கிறாரு. அதனால் அவரை முடித்திருத்தம் பண்ணி குளிப்பாட்டி அவரை புது ட்ரெஸ் போட்டு நம்மளை போல் சக மனிதனாக மாற்றிருக்கோம். இப்போ வந்து அருகில் இருக்கக்கூடிய நம்ம பெரம்பூர் காவல் நிலையத்துக்கு இவரை அழைச்சி போயிட்டு அங்கே ஒப்படைச்சி அவர்கள் மூலமாக நம்ம வந்து இப்போ ஒரு மனநலம் காப்பகத்தில் சேர்க்கறதுக்காக நாங்கள் வந்து இப்போ முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம். கண்டிப்பாக இவங்களுடைய குடும்பம் யாராவது இருந்தீங்கன்னா இந்த பதிவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பதிவு மூலமாக நீங்கள் உங்களுக்கு தெரிய வந்தால் உடனடியாக எங்களுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் இவரை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்கும் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதே போல் வந்து சமூக சேவர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளை மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை முடித்திருத்தம் பண்ணி குளிப்பாட்டி அவங்கள வந்து ஒரு பாதுகாப்பான இல்லத்தில் சேர்த்துக்கிட்டு வரோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.